வணக்கம் நண்பர்களே, எனக்கு ஒரு அருமையான கதை பார்க்க போகிறோம். அப்போதெல்லாம் பள்ளி விடுமுறை விட்டால் எங்கள் சொந்த ஊரான கிராமத்திற்கு செல்வது வழக்கம். நான் அரைக்கால் சட்டை அணிந்த காலம் அது. 3ஆம் வகுப்பு படிக்கும்போதே தனியாக ஊருக்கு சென்று வந்து விடுவேன். தேர்வு சமயத்தில் என் தாத்தா இறந்து விட்டார் என்று செய்தி வந்தது. அம்மாவும் அப்பாவும் உடனே ஊருக்கு கிளம்பிவிட்டார்கள். நானும் என் தம்பியும் தேர்வு எழுத வேண்டும் என்பதால் மதியத்துக்கு மேல் ஆள் விட்டு அழைத்துக் கொள்வதாக முடிவு செய்தனர். அதனால் நாங்கள் முன்னேற தேர்வு எழுதி முடித்துவிட்டு ஊருக்கு தனியாக கிளம்பி சென்று விட்டோம். அன்று முதல் நான் தனியாக ஊருக்கு செல்ல அனுமதி கிடைத்தது. அப்படிதான் ஒரு நாள் நான் ஊருக்கு புறப்பட்டேன். பேருந்திலிருந்து இறங்கி 2 கிலோமீட்டர் நடந்து செல்ல வேண்டும் எங்கள் ஊருக்கு. அப்படி ஒரு கிராமம். பேருந்தை விட்டு இறங்கி பயணம் செய்தேன். கையில் ஒரு பை, அதில் அம்மா கொடுத்தனுப்பிய மாமா வீட்டிற்கான பொருட்கள், கூடவே தின்பண்டங்களும் அதில் இருந்தது. சரியாக பகல் 1 மணி இருக்கும். அப்போது பேருந்து நிறுத்தத்தில் இரு பக்கங்களிலும் பெரிய ஆலமரங்கள் இரண்டு அடர்ந்த விழுதுகள் தொங்கிக் கொண்டிருந்தன. அம்மரத்தின் உடம்பெல்லாம் ஆணிகள் நிரப்பப்பட்டிருக்கும். கூடவே மிளகாய், எலுமிச்சைப்பழம், முடி எல்லாம் சேர்த்து ஆணியால் அடிக்கப்பட்டிருந்தது. அப்போது இவையெல்லாம் எதற்காக அடித்திருக்கிறார்கள் என்று கூட சிந்திக்க தெரியாத வயது எனக்கு. பேருந்தை விட்டு இறங்கினேன். வடக்கு தெற்கு அமைந்த அந்த தார் சாலையில் நடக்க தொடங்கினேன். இரு பக்கங்களிலும் கள்ளிச்செடிகள் அந்த சாலைக்கு வேலிகளாக அமைந்திருந்தது. சற்று தூரம் கடந்திருப்பேன். எனது இடது கை பக்க முள்வேலியில் எருமை மாடு சப்தம். மிக அருகில்தான் இருக்கிறோம் என்று தோன்றியது. ஏனெனில் சப்தம் மிக தெளிவாக அருகாமையிலிருந்து ஒலிக்கிறது. நமது ஊர்க்காரர்கள் யாராவது மாடு மேய்த்து கொண்டிருப்பார்களா என்று சற்றும் முற்றும் பார்த்தேன். கண்ணுக்கு எட்டிய தொலைவிற்கு யாரும் இல்லை. எருமை மாடும் அங்கு இல்லை. ஆனாலும் எருமை சப்தம் மாடு காதை துளைக்கிறது. அச்சமயம் பயம் தோற்றிக் கொண்டது. விரைவாக நடந்தேன் என்று சொல்வதை விட ஓடினேன் என்று சொல்வதுதான் மிக பொருத்தமாக இருக்கும். எனக்கு நினைவுக்கு வந்த சாமி பெயர்களை எல்லாம் சொல்லிக்கொண்டே ஓட்டம் பிடித்தேன். சப்தமும் தொடர்ந்தே பயணித்தது. இப்படியே நானும் சப்தமும் 1 கிலோமீட்டர் தொலைவான தார் சாலையை கடந்துவிட்டோம். இனி கிழக்கு மேற்காக அமைந்த மண் சாலைக்கு மாற வேண்டும். நான் பயணித்த தார் சாலையிலே சென்றால் வேறொரு ஊருக்கு சென்று விடுவோம். அப்போது பாதை மாற வேண்டும். நானும் மாறினேன். சப்தமும் எனது இடது பக்கம் மாறியது. பயத்தின் உச்சிக்கே சென்று விட்டேன். இப்பொழுது எனக்கு தெரிந்த கடவுள் பெயர்களை உச்சரிக்க முடியவில்லை. நாநடுக்கம்தான் அதற்கு காரணம். ஓடினேன், ஓடினேன், ஊர் வரும் வரை ஓடினேன். இதற்கிடையே எனது வலது பக்கம் ஒரு கிணறு. பார்த்து கொண்டே கடந்தேன். சில அடிகள் எடுத்து வைத்தவுடன் அந்த கிணற்றில் டமார் என்ற சப்தம்.
அத்துடன் எருமை மாடு சப்தம் அடங்கியது. மாமா வீட்டை வந்தடைந்தேன். அத்தையும் மாமாவும் வரவேற்றார்கள். நடந்ததை கூறினேன். அமைதியாக கேட்க மாமா, எல்லாம் ஒன்றுமில்லை, நீ போய் சாப்பிடு என்று சொல்லி அனுப்பினார். நானும் சாப்பிட தொடங்கினேன். எனது உறவினர் வீட்டு தாத்தா ஒருவர் பேசத் தொடங்கினார். அந்த ஆலமரத்தில் அடிக்கப்பட்ட ஆணிகள் எல்லாம் பேய் விரட்டிகள், பேயை விரட்டி வந்து அடித்த ஆணிகள். இங்கு எப்போதும் பேய்கள் நடமாட்டம் இருந்து கொண்டே இருக்கும். நமது ஊரில் யாரேனும் மருத்துவமனையிலிருந்து இறந்து ஊருக்குள் கொண்டு வந்தால் அந்த பேய்கள் எல்லாம் அவர்கள் கூடவே வந்துவிடும். பின்னர் அவை அந்த ஆலமரத்தில் அடக்கி விடுவோம் என்று கூறினார். கூடவே வழியில் ஒரு மின்மாற்றி பொருந்தி மின்கம்பத்தில் வீட்டு தகராறு காரணமாக இளைஞன் ஒருவன் ஏறி மின்கம்பிகளை பிடித்து இறந்து விட்டதாகவும் அவனுடைய ஆவி இங்குதான் சுற்றி திரிவதாகவும் சொல்லி முடித்தார். எல்லாம் கேட்டுவிட்டு தூங்கச் சென்றேன். பின் கடுமையான காய்ச்சலோடு எழுந்தேன். மருத்துவமனைக்கு என்னை அழைத்து சென்றதோடு மந்திரிக்கவும் அழைத்து திருநீர் அறிவித்தனர். இரண்டில் ஏதோ ஒன்றின் காரணமாக அடுத்த நாள் காய்ச்சல் சரியாகி போனது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். பேய் இருக்குன்னு நினச்சிங்கன்னா கமெண்டில் எஸ்ன்னு சொல்லுங்கள். பேய் இல்லைன்னு நினச்சிங்கன்னா நோன்னு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.